அனைவருக்கும் வணக்கம். நம்ம இவன் யாரு, எங்கே இருக்கான், யார் எத்தனை பேருக்கு நன்மை பண்ணியிருப்பான், இல்லை எத்தனை பேருக்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவனுக்கு இவனை தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியலைங்க. இவன் ஒரு டாக்டரான். இவன் டாக்டராக இருக்கிறது, மருத்துவராக இருக்கிறதுக்கு இவன் லாயக்கான ஆளா, இல்லை அதுக்குரிய அறிவு இவன்கிட்ட இருக்கா? நிறைய படிச்சிருக்கேன், ரொம்ப படிச்சிருக்கேன், நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னுலாம் வேற இவன் சொல்லியிருக்கான். அப்படி மற்றவர்களும் சொல்ல கேள்விப்படுவோம். அப்படி படிச்சிருக்க இவன் ஜாதி பெருமை பேசுறான். முதலியார், வேளாளர், இன்னொருத்தர் பிள்ளையா, இந்த மூன்று கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களை மட்டும்தான். இவன் என்ன சாதின்னு நமக்கு தெரியாது. இவன் என்ன ஜாதியாக வேணும்னாலும் இருந்துட்டு போட்டோம். மரியாதைக்குரிய மருத்துவராக இருக்கிறவனாக இருந்தால் நிச்சயமாக ஜாதி அவன் ஒவ்வொரு பிரிவிலையும் அவனுடைய ஆட்கள், அந்த முதலியார், பிள்ளைவாள், வேளாளர், இவர்கள் தான். வெள்ளாளரா வேளாளரா என்னமோ சொல்லுதான். அப்போ அவன் வீடியோ ஒன்று பின்னாடி போட்டு காட்டுறேன். சரி, போட்டே காட்டிடுவோம் பாருங்க. அவன்
டயக்னாஸ்டிக் பிளாக் ஒன்று போட்டிருந்தோம். டயக்னாஸ்டிக் அதில் சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ அதெல்லாம் வைக்கிற போல. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பவர் முதல் கொண்ட இந்த பவர் எலக்ட்ரிசிட்டி L1 வாங்கி ஒரு முதலியார் பிள்ளைமார் ஒரு வேளாளர்கிட்ட கொடுத்தோம். உள்ள ஃபேப்ரிகேஷன் முதலியார் பிள்ளைமார், இது செக்யூரிட்டி முதலியார் பிள்ளைமார் வேளாளர், செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர் ரிசப்ஷனிஸ்ட் முதலியார் பிள்ளைமார் வேளாளர், டாப் டு பாட்டம் ஆர்கிடெக்ட்ல இருந்து கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் நம்ம ஆளுங்கிட்ட சொன்னோம். அது என்ன தப்பு? எம்ப ஆளுங்கிட்ட கொடுத்தது எப்படிங்க தப்பாகும்? ரொம்ப வந்து சொல்லுவானுங்க ஜாதி இல்லை சாதி இல்லை. இப்போ கூட நான் இன்னைக்கு காலைல பேசிட்டு வந்தேன், நடேச முதலியார் பார்க்கல, டாக்டர் நடேசன் ஆக்கிட்டாங்க. ஏன் அது மட்டும் நடேச முதலியார் சொல்ல போனதா? 25 மாநிலங்கள்ல 24 மாநிலங்கள்ல சாதி வந்து இருக்கு. அது ஷாவா இருக்கும், இல்ல மோடியா இருக்கும், இல்ல ரெட்டியா இருக்கும், இல்ல நாயுடுவா இருக்கும். நம்ம மாநிலத்துல மட்டும்தான் நடேச முதலியார் அந்த முதலியார் தூக்கிடுவாங்க, வெறும் நடேசன் ஆக்கிடுவாங்க. அதை மாத்துவோம். அதான் சொன்னேன், நான் பேசி முடிக்கும் போது ரஜினி சொன்ன மாதிரி சிஸ்டத்தையே மாத்துவோம்னு.
பேசுதான். இப்படி பேசக்கூடியவன் ஜாதி வெறி பிடித்திருக்கிற இந்த வெறியனை இவனை அணுகி மக்கள் வைத்தியம் செய்வதற்கு போனா எப்படி நம்புறது? இந்த ஆள் நமக்கு வைத்தியம் பார்ப்பானா? கை தொட்டு பார்ப்பானா? இதயம் தொட்டு பார்ப்பானா? இல்லை கண்ணில் இப்படி பிடிச்சி பேட்டரிலாம் அடித்து பார்ப்பானா? நாக்கை நீட்ட சொல்லி பார்ப்பானா? ஜாதி வெறி பிடிச்சிருக்காமல்ல. இவனுடைய மிஷின்கள்லாம் ஜாதியை கணக்கிட்டு தான் பார்க்குமா? இவனுடைய மிஷின்கள் இருக்குல்ல, எத்தனை மிஷின்கள் இருக்குது? எக்ஸ்ரே மிஷின் இருக்குது, என்னெல்லாமோ மருத்துவத்துறையில் நிறையா மிஷின் வந்துட்டு. அந்த மிஷின்கள்லாம் வந்து முதல்ல எதை பார்க்கும்? ஜாதியை பார்க்குமா? இவர் இன்னார் ஜாதி என்று தான் பார்க்குமா? நமக்கு தெரியல விஷயமே எப்படி அப்படிங்கிறது நமக்கு துப்புரா விளங்கலை. ஒருவேளை மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மிஷின்கள் ஜாதியை பார்த்து விட்டுத்தான் இவருக்கு இன்ன நோய் இருக்கிறது, ஆகவே இவருக்கு இன்னார் தான் வைத்தியம் செய்ய வேண்டும், அவர் வைத்தியம் செய்தால் தான் இந்த நோய் குணமாகும் அப்படின்னு எதையும் அது கணக்கீடு பண்ணி சொல்லுமா?
இல்லை, இத்தனை படித்திருக்கிற ஒரு மருத்துவனாக இருக்கின்ற ஒருவன் ஜாதி பெருமை பேசுகின்றவனாக இருக்கிறான். நான் ஜாதியை கொண்டாடுவதில் என்ன தவறு இருக்கு? மற்ற மாநிலத்தில் 25 மாநிலத்தில் 24 மாநிலங்களில் ஜாதி இருக்கிறது. சாயின்னு இருக்கு, சர்மான்னு இருக்கு, மோடின்னு இருக்கு, மசுருன்னு இருக்கு, உசுருன்னு இருக்குன்ட்டு பெருமை பேசுதான். இந்த ஒரு மாநிலத்தில் மட்டும் நடேசன் முதலியாருன்னு இல்லை, நடேசன் தான் சொல்றாங்க. ஆனால் கர்மம் பிடிச்ச போயில சமத்துவம் மலரணும் இல்லை, சகோதரத்துவம் சமத்துவமும் சமூக நீதியும் மலரணும் இல்லை. நீ அந்த ஜாதி அடிப்படையில் தானே போய் இந்த MBBS சீட்டே வாங்கியிருப்ப. இல்லை உனக்கு அவங்க அந்த சமஸ்கிருதம் படித்தால்தான் மருத்துவக் கல்லூரியில் சீட்டு அப்படின்னு ஒரு காலத்தில் வச்சுருந்தாங்கல்ல, அதே நிலைமை வச்சுருந்தா நீ இப்போ மருத்துவக் கல்லூரிக்குள்ளே போயிருப்பியா? இல்லை சமஸ்கிருதத்தை நீ கற்று தேர்ந்து புலமை ஆயிருந்தியா? +2 முடிக்கிறதுக்குள்ள சமஸ்கிருதம் கற்று தேர்ந்து புலமை பெற்றிருந்தாயா? நல்ல தெளிவாக மக்கள் உணரணும். சமஸ்கிருதம் கற்றவன் மட்டுமே மருத்துவம் பயிலலாம் என்று இருந்த சட்டத்தை நீக்கியது யாரு? நீதி கட்சி. இவன் நீதித்தனமாவா பேசுதான்? இவன்கிட்ட கொஞ்சமா நீதி இருக்கா? சமூக நீதி இருக்கா? சாதி தீயா இருக்கு இவன் மனசுக்குள்ள, சாதி தீயா கொதி நிலையில இருக்கு. இப்படிப்பட்ட வன்முறையாளர்களை ஏன் நாடணும்? அவன் பாட்டுக்கு அவன் ஆளுகளுக்கே கை பிடிச்சி பார்த்துட்டு போறான். வாரவங்களாம் முகத்தில் ஜாதி ஓட்டியிருப்பான்ல, நான் பிள்ளையார் முதலியார் வேளாளர்னு ஜாதி ஓட்டியிருப்பான். ஆமாம், எல்லாம் சாதி சர்டிஃபிகேட்டோட வா, அப்போ தான் வைத்தியம் பார்ப்பேன்னு சொன்னாலும் சொல்லுவான். கேடு கெட்ட கேப்பு மாதிரி அப்படி அப்படி சொன்னாலும் சொல்லுவான்ல. நான் எல்லாருக்கும் வேலை கொடுப்பது ஜாதி பார்த்து தான் கொடுக்கேன்னா. அதே மாதிரி இந்த பேரா ராம சீனிவாசன் ஒரு தரதலை இருக்கான், பிஜேபியில் இருக்கான். தரதில் அவன் பய பரட்டன்ட்டு என்னடா இவன் பேசுதான் அப்படி பேசக்கூடாது. ஜாதியை பேசக்கூடியவன், ஜாதி பெருமை பேசக்கூடியவன் அவன் மனித இனத்திற்கு லாயக்கற்றவன். சரி, அப்போ அவனை தூரத்தில் அவனை பற்றி ஏன் பேசுறதுங்கியா? பொது வழியில் அவனை அம்பலப்படுத்தணும். சரி, நீ அம்பலப்படுத்தி எத்தனை பேர் பார்த்து போகிறாங்கயா? என்னைக்கா ஒரு நாளைக்கு பார்ப்பான்ல, அந்த நம்பிக்கையில தான் பேச வேண்டியிருக்கு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு பார்ப்போம்ல, இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒருத்தன் மாறி மாறி புலம்பிருக்கான்டா, அவன் புலம்புனது சரிதானடா அப்படின்ட்டு எண்ணுவானா எழுத மாட்டானா? அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் பேசுறேன். நம்ம ஜாதி வெறி பிடித்து போய் இந்த பேரா சீனிவாசன் பேராசிரியர், எங்கே பேராசிரியராக இருந்தான்னு யாருக்குமே தெரியாது. ஏதோ ஒரு கல்லூரியில் கட்டிக்கிட்டு இருந்த கல்லூரியில் தற்காலிக ஆசிரியராக போய் நின்று இருக்கான். இப்போ பேராசிரியர் சீனிவாசனா. இந்த சீனிவாசன் பேசி தான் என்ன பேசிக்கிட்டு இருக்கான் பாருங்க மக்களே.
பிராமணர்களை எதிர்த்து ஒருத்தன் பேசுறான்னா அவன் இந்து தர்மத்தை எதிர்த்து பேசுகிறான்னு அர்த்தம். Every anti Brahmin is anti Hindu. அதுதான் நம்ம இந்த மக்கள் மத்தியில சொல்லுவோம். ஒருத்தன் பிராமணர்களை எதிர்த்து ஒருத்தன் பேச
பிராமணர்களை எதிர்ப்பவர்கள் இந்துக்களுக்கு எதிரியாம். பிராமணர்களை எதிர்ப்பவர்கள் இந்துக்களுக்கு எதிரியாம். ஆன்டி இண்டியனா, ஆன்டி பிராமின்ஸ்னா ஆன்டி இண்டியனா. அப்போ 3% இருக்கின்ற பிராமணர்கள் மட்டுமே இந்தியாவில் ஆள வேண்டும், ஆட்சி பீடத்தில் இருக்க வேண்டும், எல்லா அதிகார பீடத்தில் எல்லாமே இருக்கணும். இந்த டாக்டருக்கு புரியுதா? இப்போ இந்த பேரா சீனிவாசன், ராம சீனிவாசன் சொல்லுதாம்ல, இந்த டாக்டருக்கு புரியுதா? நீ பார்ப்பனன் இல்லை, பிராமணன் இல்லை, அப்போ நீ அந்த டாக்டராக இருக்கக்கூடாது இல்லை. இவன் அதைத்தானே சொல்லுதான். சூத்திரரால் நீங்கள் வெட்டுக்குத்து பற்றி பார்க்காத, அது நாங்களே பார்த்துக்கிடுவோம், நாங்கள் சூத்திரங்க எதுக்கு இருக்கோம், சூத்திரமன்றம் எதுக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லுதான். இதில் ஒரு முக்கியமான இதை சொல்ல வேண்டியிருக்கு. என்ன இருக்குன்னா, இந்த மனுஸ்மிருதி என்ன சொல்லியிருக்கு? நாம் போய் மனுஸ்மிருதி எடுத்து படித்து பார்க்கல. மனுஸ்மிருதியை படித்தவர்கள் பட்டியலிட்டு கோடிட்டு அந்தந்த இடங்களை சுட்டி காட்டியதை நம்ம தெளிவாக படிச்சிருக்கோம். அது அப்புறம் மனுஸ்மிருதியை தூக்கி வச்சு நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், ஆதாரத்தை கொண்டா கேட்கக்கூடாது. படித்தவன் சொன்னது, படித்தவன் எழுதியது, படித்தவன் பதிவிட்டதை நம்ம இந்த இடத்துல நம்ம தெளிவாக சொல்லுதோம். அப்போ மனுஸ்மிருதி என்ன சொல்லுது? சூத்திரர்களை யார் மகன்னு சொல்லுது. இந்த இடத்துல நம்மளை நாம சூத்திரன்னு ஏன் சொல்லிக்கணும்? பெரியாரே சொல்லிட்டு போறான்ல, ஒன்று நான் கடைசி வரை உன்னை நான் மேலே தூக்கி விடலையே, நான் உன்னை சூத்திரனாகவும் வேசி மகனாகவும் இழிமகனாகவும் எல்லாம் விட்டுட்டு போகிறேன், அதான் எனக்கு வருத்தமாக இருக்குன்னு பெரியாரே தன்னுடைய இறுதி காலத்தில் சொன்னார்ல. அந்த தன மனுஸ்மிருதி சொல்லுது, நம்மளை வேசி மகன், சூத்திரன் என்பதை விட ஒரு படி மேலே போய் நம்மளை வேசி மகன் அப்படின்னு மனுஸ்மிருதி சொல்லுது. அப்போ அந்த லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்கா? அந்த பேராசிரியர் சீனிவாசன், ராம சீனிவாசன் அதில் தான் இருக்கான். நாங்கள் வேசி மகனாக இருந்தாலும் உங்களுக்காக கம்பெடுத்து வருவோம், சண்டைக்கு உங்களை யாராவது இது பண்ணால் கம்பெடுத்து வருவோம், பிராமணர்களை யாராவது தொந்தரவு செய்தால் இவர்கள் அரணாக கம்பெடுத்து நிற்பார்களாம், ஏன்னா இவர்கள் வேசி மகன். எல்லாரையும் அது அந்த லிஸ்ட்டில் தானே வச்சிருக்கான் அவன். தலையில் பிறந்தவன், காலில் பிறந்தவன், தொடையில் பிறந்தவன், பாதத்துக்கு கீழே பிறந்தவன் அப்படின்னு சொன்னாலே இந்த வர்ணங்களை பேசுவது மனுஸ்மிருதி தானே. ஏய், நீ என்ன ஜாதி ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைன்னாலும் நீ அதுக்கு கீழே தாண்டா இருக்க, அவனுக்கு கீழே தான் இருக்க. அவன் ஒன்றை அடிமைப்படுத்தி தான் வச்சிருக்கான், ஒன்று இன்னும் கீழே தான் வச்சிருக்கான். நீதிபதி பரீட்சையா எழுதுனியா, அதில் நல்ல மார்க் எடுத்துட்டியா, உனக்கு அதுக்கான இட ஒதுக்கீடு அப்படியே தூக்கி தந்துட மாட்டோம், ரத்து பண்ணு. அப்படியே எப்படி தூக்கி தர முடியும்? நீ நல்ல மார்க் வாங்கிட்ட, நல்ல மார்க் வாங்கினா உன்னை பொது பிரிவில் கொண்டு வைப்போம். எங்க பொது பிரிவில் கொண்டு வச்சாச்சுன்னா எப்படி? பிராமணனோடு போட்டியிடக்கூடிய பொது பிரிவில் அவன் கள்ளத்தனமா இந்த பரீட்சை தான் இந்த தான் வரும், இப்படி தான் எழுதணும் படிக்கணும்னு சொல்லி வச்சிருந்திருப்பான். அதில் எழுதி அவன் ஒரு மார்க் வாங்கி வச்சிருப்பான். அந்த பொது பிரிவு கோட்டாவில் போய் நீ உன்னை சேர்த்து விட்டா நீ அவன்லேருந்து அரை மார்க்கு கீழே இருந்துன்னு வச்சுக்க, உன்னை ஒற்றே மிதியாக சங்கில மிதிச்சு கீழே தள்ளிடுவான்லாடா.
அவனுக்கு வேற 10% ஏற்கனவே இடஒதுக்கீடு வேற கொடுத்து வச்சிருக்காங்க. நீதிமன்றம் இதில் இப்படி ஒரு கிடுக்குப்பிடியெல்லாம் போடுத, இது மண்டையிலேயே ஏற மாட்டேக்கு. நீ பெரிய ஜாதி மாதிரியும் பார்த்தாலே தீட்டுன்னு ஒருத்தனை ஒரு ஜாதியை வச்சிருந்தான்டா, தொட்டால் தீட்டுன்னு ஒரு ஜாதியை வச்சிருந்தான், பார்த்தாலே தீட்டு, அன்டச்சபிள் அன்சியபிள் பர்சன் அப்படி இருந்தது இல்லை. அப்படி வச்சிருந்தான்ல, வச்சிருந்தது யாரு? பிராமணன். நாடார் அப்படின்னா பார்த்தாலே தீட்டு. இத்தனை அடி தள்ளணும் ஒவ்வொரு ஜாதிக்காரனும், அவர்களை இத்தனை அடி தள்ளி நிற்கணும். ஒருத்தன் 8 அடி, ஒருத்தன் 16 அடி, ஒருத்தன் 32 அடி, ஒருத்தன் 64 அடி தள்ளி நிற்கணும். அப்போ அவன் தெரு வழியே போக முடியாது, தெரு வழி இல்லை, அவன் தெரு இருக்கிற பக்கமாக கூட நீ போக முடியாது. அந்த மாதிரி வச்சிருந்தான்ல. அப்புறம் இதில் நீ ஆண்ட மயிறு பேசிக்கிட்டு இருக்க, ஆண்ட எங்கே போய் ஆண்ட அழுத? ஆண்ட ராஜாக்கள் அனைவருமே பிராமணனுடைய அடிவருடிகளாக, அவனுடைய குண்டி கழுவிகளாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மானியம் கொடுத்துக்கிட்டு, அவனுக்கு கோயில்களை கொடுத்துக்கிட்டு, இவன் போய் வழிபட்டுக்கிட்டு தான தர்மங்களை பொன்காசுகளாக அள்ளி வழங்கி கொண்டு இருந்திருக்கான். எவனாவது சமூக சீர்திருத்தம் பண்ணியிருக்கானா? எந்த அரசனாவது நெஞ்ச தொட்டு சொல்லு. நீ வரலாறு படிச்சிருந்தேன்னா அந்த வரலாறுல ஆதாரமாக எதையாவது அள்ளி விடு. பொதுமக்களை தான் கேட்க. எல்லா அரசனும் எல்லாருக்கும் அடிவருடியாக தான் இருந்திருக்கான். எந்த அரசனும் வந்து ஒரு சீர்திருத்தத்தோட இல்லை. இந்து மதத்துக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு கிடந்திருக்கான். இந்து மதத்திலே அந்த கழுவேற்றம் நடந்திருக்கு. இவன் என்னடான்னா பேசுதான், பெருசாக பேசுதான். நான் எங்கள் ஜாதிக்காரங்களை மட்டும்தான் விலைக்கு வைத்திருப்பேன் அப்படின்னு அந்த டாக்டர் பேசுதான். இந்த பேராசிரியர் சீனிவாசன், ராம சீனிவாசன் விருதுநகர் தொகுதியில் டிக்கெட் கேட்டுக்கிட்டு இருக்கான். விளம்பரமெல்லாம் அவன் பேரில் எழுதி போட்டிருக்காங்க. அவனுக்கு நீ சரியான பாடத்தை கொடுத்தேன்னா நீ அங்கே இருக்கவன் வந்து ஒழுங்காக இருக்குன்னு அர்த்தம். ஆமாம், நீ வந்து உன்னை அவன் சூத்திர மகன், அவனும் சூத்திர மகன் தான், வேசி மகன் தான். அவனை நான் நேரடியாக சொல்றேன் இல்லை, அதாவது சூத்திர மகன் என்றாலே வேசி மகன் தான் சொல்லுதாங்க. இதில் என்ன மறுத்து பேசி என்ன இருக்குது? எல்லோரும் வேசி மகன் தான் அப்படிங்கிறது இருக்குது. பிராமணனை தவிர, அந்த பார்ப்பானை தவிர. நம்ம பார்ப்பானுக்கு ஒன்றும் எதிரி அல்ல. அந்த பார்ப்பனியம்ங்கிற அந்த கொள்கை கோட்பாடுக்குத்தான் எதிராக இருக்கிறோமே தவிர அந்த பார்ப்பான் அந்த பிராமணன் அப்படிங்கிறவங்களுக்கு எதிரான இல்லை. அவனுடைய கொள்கை, அந்த பார்ப்பனியம்ங்கிற கொள்கை கோட்பாடுகளுக்கு மட்டுமே நம்ம எதிர்த்து முழங்குதோம், எதிர்த்து பேசுகிறோம். அவன் நோகாமலே இடஒதுக்கீடு பெற்றுறான். எப்படி பெறுதான்? இவன் பெருமை பேசிக்கிட்டு இருக்கான், என் ஜாதிக்காரனை நான் அதில் கொண்டு வச்சுட்டேன், இதில் கொண்டு வச்சுட்டேன் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்கான். நீ எந்த ஜாதி இளவில் வேணாலும் இருந்துட்டு போ, அடைப்பு எடுக்கவன் எவன் வந்து எடுக்கான்? ஆ, சீமான் தான் பேசுதான் ஒரு இடத்துல, முட்டாள்தனமாக பேசுதான். ஆமாம், தன்னுடைய கட்சியில் சாக்கடை அடைப்பை எடுத்தாச்சான். அதாவது கட்சியை விட்டு சிலர் நீங்கினா சாக்கடை அடைப்பு எடுக்கப்பட்டுட்டு அப்படிங்க. எவ்வளவு முட்டாள்தனமான பேச்சு. தன்னுடைய கட்சியில் இருந்து நீங்கியவர்களை ஜெயலலிதா பேசிய மாதிரி ஆணவமாக பேசியது, உதிர்ந்த ரோமன் பேசின மாதிரி எவ்வளோ ஆணவமாக சாக்கடை அடைப்பு எடுக்கப்பட்டிருக்குங்க. அப்போ உன் கட்சியே சாக்கடைன்னு ஆகுதுல்லடா. கேடு கட்டத்தனமாக பேசி அறிவு கட்ட முண்டமே, தமிழை எவ்வளோ அழகாக பேசுகிறாய், எவ்வளவு வார்த்தைகள் திரட்சியாக வந்து விழுகிறது, அருவி என வருகிறது. தமிழருவி மணியனை விட தாண்டிய அளவில் நீ பேசுகிறாய். உன்னுடைய பேச்சில் மதிமயங்கி தான் அந்த கூட்டம் கைத்தட்டுகிறது என்றால் முட்டாள்தனமாக அவர்களை நீ வழி நடத்தி கொண்டிருக்கிறாய் என்பதை அந்த கூட்டம் புரியாம தான் இருக்கு. அப்படி இல்லைன்னா சாக்கடை அடைப்பு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீ பேசுதுன்னா சீமான் பேசுதான். அப்ப நீ சாக்கடை அடைப்புனா உன்னுடைய கட்சியை சாக்கடைன்னு சொல்ற. அடைப்பு போனவர்கள் அதை அடைத்து கொண்டிருந்தார்கள். போனவர்கள் அடைத்து கொண்டிருந்தார்கள். அப்போ சாக்கடை அடைப்பு எடுத்திருக்கிற, அப்போ உன்னுடைய கட்சி சாக்கடை. என்ன சீமா, என்ன இவ்வளோ கீழ்த்தனமா சின்னத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? காணா நானா சீமா? அதே வரிசையில தான் இந்த டாக்டர் ராஜகுமாரா கேடு கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கான். சரி, அப்போ நீ இந்த வேலைக்கு நீனே செயல்பட வேண்டியதானே? உன்னுடைய கழிவறையை நீனே சுத்தம் பண்ணு, உன்னுடைய வேலையாட்களுடைய கழிவறை, உன்னுடைய செவிலியர்கள் உதவியாளர்கள் கழிவறை அனைத்தையும் நீனே சுத்தம் பண்ணு. எல்லாம் உங்கள் ஆட்கள்லேயே வேலைக்கு வச்சுக்கப்பா. முடியுமா உன்னால? வருவாங்களா வேலைக்கு அவங்க? எத்தனை இழிவாக மனிதனை நினைக்கிறாய். தொழிலை நேசிப்பவன் மனிதனை இழிவாக நினைப்பானா? ஒரு தொழிலை நேசிப்பவன் மனிதனை இழிவாக நினைப்பானா? அப்படி நினைத்தானால் அவன் வேறு ஜாதியினருக்கு என்ன மாதிரியான வைத்தியம் பார்ப்பான்? அவன் தார காசு நாய் வித்த காசு குறைக்காதும்பாங்க. அதே மாதிரி அவன் காசு உனக்கு இனிக்குமா? இந்த பூணூல்காரங்க மாதிரி காசு எதில் போட்டாலும் இனிக்குமா? பூணூல்காரங்க அதாவது கருவாடு வித்த காசையே கொண்டாந்து போட்டால் கூட எடுத்து பைக்கில் வச்சுக்கிடுவாங்க, இடுப்புக்குள்ள வச்சுக்கிடுவாங்க. நான் அவங்கள குறை சொல்லலை, தட்டில் போட்டு அதை வாங்கிக்கிட்டுதாங்க. ஆனால் இவனுக்கு விபூதி அள்ளி அவன் போட்ட காசை எடுத்து இடுப்புல துருவத்துருது, விபூதி அள்ளி அவன் நெத்தியில வைக்க முடியலையே. உனக்கு அப்படி ஒரு தீட்டு இருக்குன்னா, என்னை தொட முடியாத ஒரு தீட்டு உனக்கு இருக்கிறது என்றால் நான் தான் வலிமையானவன், நீ வலிமை அற்றவன் தானே.
எவன் ஒருவன் ஜாதியை பெருமையாக பேசுகிறானோ அவன் வலிமையற்றவனாகிறான். அவன் தன்னுடைய ஜாதி பெருஞ்சாதின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாலே அவன் கோழையாகிவிட்டான்னு தான் அர்த்தம். கோழைகள் தான் ஜாதியை ஆயுதமாக கையில் எடுப்பார்கள். கோழைகள் தான் மதத்தை ஆயுதமாக கையில் எடுப்பார்கள். கோழைகளின் செயல். வீரன் ஒருவன் வாழ்வதற்கு மதத்தையோ ஜாதியையோ ஆயுதமாக கையில் எடுக்க மாட்டான். கோழைகள் அரசியலில் ஆகட்டும் இல்லை நிஜ வாழ்வில் ஆகட்டும் எந்த ஒரு இடத்திலும் கோழைகள் தான் ஜாதியை ஆயுதமாக கையில் எடுப்பார்கள். அப்போ உடனே வந்துடுவான், இடஒதுக்கீடுக்கப்போ கோழைகளா அப்படின்ட்டு. அவனை சமத்துவப்படுத்த வேண்டிய இடத்தில் அரசு இருக்கிறது. ஆகவே அவனுக்கு இடஒதுக்கீடாக அதை கொடுக்கிறது மூதேவி அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. இடஒதுக்கீடு அவன் ஜாதியை காட்டி கோழை தானே, அப்போ அவன் கோழை தானே அப்படின்னா நீ தட்டி பறிச்சுக்கிட்டு மேலே எல்லா இடத்துலையும் நீனே இருந்துக்கிட்டேன்னா அப்போ அவன் கீழே இருக்கணுமா? நீ மேலே ஏறி சாணி போட்டுக்கிட்டே இருப்பியா? அதை தகர்க்க வேண்டும், சமப்படுத்த வேண்டும். நிலத்தை புல்டோசர் வச்சு சமப்படுத்த முடியல, அதே மாதிரி அது சமப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அந்த ஜாதியை, அந்த இடஒதுக்கீடை இன்றும் அரசு வைத்திருக்கிறது. அது இன்னும் எத்தனை காலத்திற்கு சமப்படுவோமோ, உன் மனதில் இருக்கிற அந்த ஜாதிங்கிற அழுக்கு, அந்த சாக்கடை நீங்குதோ அத்தனை காலமும் இடஒதுக்கீடு இருந்தே தீரும், இருந்தே தீர வேண்டும்.